ஓகாக ஓகாக பாடலையா? ஓகாக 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 ஓ ஓஹோ.
என்ன பாடணும்? ஓஹோவா? ஏங்க அது ஒரு நல்ல பப்புனை மேடையில போட்டிருந்தா கூட ஓஹோ ஒரு மணி நேரம் பாடலாம்.
ஏத்தா தம்பி கேட்டா
சரி.
யார் இவனா?
இல்ல ஏன்
ஏண்டா மானங்கட்ட பையில ராதாகிருஷ்ணா, ஏண்டா மாமாக்கார பையில ராதாகிருஷ்ணா, ஏண்டா மல்லாக்கொட்டை பையில ராதாகிருஷ்ணா,
ஐயோ ஐயோ, என்னத்த அப்படி பேசுற?
இல்லடா என்ன அப்படி பேச
உன் முகரையில அதை வச்சுக்கிட்டு தேய்க்க
ஏத
என்னத பட்டியகளா?
சீன கழிச்சு போடாத.
என்ன பேச்சு பேசுறான் மேடையில? இன்னைக்கு எனக்கு எது இன்னைக்கு ஏதோ சந்திராஷ்டமம் நடக்குதுன்னு நினைக்கிறேன்.
என்னத்தா அப்படி பேசுனா உன்ன?
அதனால ராதாகிருஷ்ணன் ஒழுக்கமான முறையில வந்து தொழிலை பண்ணிட்டு தான் தப்பிச்ச. நேத்தி வந்த புள்ள நாட்டை இருங்க, யாராவது ராதாகிருஷ்ணன் இப்ப கை தட்டி ஓ போட்டுட்டு சத்தம் போட்டுட்டு இருந்தீங்க என்ன என்னதுக்கு என்ன மயிறு மவனா மயிருக்கு தான் அறுத்து போடுவோம்டா. முகரைய பாரு முகரைய. நேத்தி வந்த புள்ள நாட்டு மாடான், இன்னைக்கு வந்த புள்ள ஜெஸ்ஸி மாடான். அந்த பொம்பளை இதை பாரு, இதை வந்து பாரு, மானங்கட்ட பையில சிமுட்டு மூட்டை மாதிரி இருக்கான். உன்னை கேட்டாங்களா ஊருக்காரவங்க? நாக்கை இழுத்து வச்சு அறுத்து போடுவோம்டா. மத்த டான்ஸுக்காரர்கள்ட்ட போய் என்ன அருள் என்ன என்ன சிரிச்சிட்டு பக்கமா நொறுக்கி போடுவோம். ஏற்கனவே என்ட்ரன்ஸ் எனக்கு பூதியா போயிடுச்சு, தொலைச்சு போடுவோம் தொலைச்சு. அப்புறம் என்ன என்ன பேசுறான் அவன்? வாடா வெளியில.
நீ ஓஹோ ஓகோங்க பாடு.
ஓகோலாம் பாட முடியாது, ஏன்னா இவன் வச்ச ஆளா நானு.
அது கம்பெனி படி பாடினா தான் அவர் வருவார்.
எப்பா சேனல்லாம் யார் அவன் சேனலா? எம்கேஆர் யூடியூப் சேனலா? அடிச்சு நொறுக்கி போடுவேன் சேனலை. என்ன
ஏய் கம்பெனி பாட்டுப்பா, நீ இந்த கம்பெனி பாட்டை பாட்டினா தான் அவர் வருவார் பப்புன்னு.
இன்னைக்கு இவனை வச்சு மேடையில கிழிக்கிற மூடுல தான் வந்திருக்கேன் நான்.
யாருக்கு யாரை கிழிக்கிறதுன்னு பார்ப்போம்.
கூட ஒரு தொன்னை வந்திருக்குமே, மருதமணி குஞ்சுமணி கருத்தமணின்னு அந்த நொன்னை எங்க?
அது வரும் பாரு, இப்போ வரும் பாரு.
நீ எங்க இருக்க மருதமணி?
போச்சுடா.
வரடு. என்னடா பாடணுங்கிற ரெண்டு பாட்டு பாடிட்டல்ல, ஏற்கனவே என் தொழிலை செய்ய விடாம கெடுத்து விட்டாங்க, அதனால பரவாயில்லையா?
எங்க குலசாமிக்கு குறுக்கு ரோடு. உருண்ட மலை திரண்ட மலை ஒய்யார கழுகு மலை பசி படந்த மலை என் கண்ணமத்து நாளே நான் படுத்திருந்தேன் பஞ்சு மலை என் கண்ணமத்து நாளே போரு.
ஏய் பாதி படத்தை பல தங்க பச்சில்லாலி
ஒன்னு ரெண்டு கல்பறைக்கு ஆமா ஓடையில மேளங்கட்டி. உனக்கு நான் ஈடு கொடுக்க முடியாது.
முடியலன்னா தூக்கு மாட்டி சாவு.
I am sorry, I am sorry.
நீக்குற காரணம் இருந்தாலும் உன்கிட்ட இழைச்சித்தான் போகணும்.
தெரியுதுல்ல, அப்புறம் என்ன இதுக்கு பேசுன?
ஏதோ நான் டாட்டாசின்னு ஓட்ட வந்தேன், கண்டனர் எட்டு டயர்.
நல்ல ஆம்பளை தானே. லைட்டை நிப்பாட்டுங்க, மைக் செட்டு நிப்பாட்டுங்க லைட்டை.
உன்னை தொட்டா போதும் சொற்கலகம் முன்னால் வரும். அடி மைனாவே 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 வா, பள்ளிக்கூடம் போகலாமா? அதுக்கு
அதுக்கு புத்தகத்தை வாங்கலாமா?
ஏய் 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 ஏய், என்னடா விட்றா என்னடா விட்றா விட்டுக்கிட்டு
எந்த பக்கம் எந்த வாசல்ல வர்றதுன்னே தெரியலையாமா.
எரும மாடு இன்னைக்கு கம்போட்டு போட்டு துவைச்சது எதை மோந்து பாக்குறான் பாரு.
ஹலோ. அடுக்கு மல்லிகை,
அட்டோ
C C C C.
இது கோமியம் குடிக்குது,
ஏ தூமிய குடிக்கியா?
இது ஆள் துடிக்குது,
K K K K கே.
குடிச்சிச்சு போ.
தொட்டா போதும்.
ஏ என்ன பாடுற?
இந்த சிரிக்கி மவன் உசுர உருக்கி குடிச்ச இந்த முரட்டு தூமிய குடிக்குமாக வரும்.
ஏ
சர சார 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 பாம்பு கண்டங்க.
உன் வாய்க்கு வந்ததெல்லாம் பாட்டா? முகரைய பாரு, முகரைய தலைவாங்கட
ஐயோ எச்சப் மாடே உன்ட்ட செத்துரு மாட்டி.
போட்டு நீ நசுக்கிற நசுக்கிற.
ஐயோ பதினஞ்சு பேர் பதினஞ்சு பேர் வாங்கப்பா.
ஏய் ஏப்பா
அந்த இது நாச நகட்டுவோம்.
டேய் டேய் டேய், நீ எங்க கைய வச்சிருக்கேன்னு பாரு. எரும
ஐயோ இப்படி பொம்பளைய கண்டா நான் விடவே மாட்டேன். ஏ இவ்வளோ கொள்ள கட்சியில் சட்டி ஓடல.
நீ
அங்கிட்டு எரும மாடு உள்ள இருக்கல அக்கா அக்காங்கிற அன்பு சகோதரிங்கிற மேடையில நீ வச்சிருக்கிற பொம்பளை போட்டு பிணையிற மாதிரி பிணையிற. இதுல சேனல் வேற ஜூம் பண்ணி உடனே எந்திரிச்சு எடுக்கிறீங்க.
ஐயோ ஒன்னே பிணைய முடியாது. ஜே ஜேசிபி பெரிய வைக்கட்டே பத்தாதடி.
ஆளை பாரு ஆளை. எரும மாடு எரும மாடு.
நாதம்
ஆஹா, இது என்ன நடனப்பா?
ஐயோ அது ஆக்ரோஷமான நடம்.
தொட்டுக்கவா வச்சுக்கவா தொட்டுக்கவா கவா
உன்னைய கெடுத்தது யாரு ராதா? முன்னெல்லாம் பொம்பளை பிள்ளைய தொடாம தானே நடிச்சுக்கிட்டு இருந்த. இப்ப எதுக்குடா இப்படி போட்டு பிணையிற?
தொட்டாதாக்கா நாலு பையன் நாடகத்துக்கு வரேன்.
தொட்டாதான் நாலு பேர் நாடகத்துல போடுறாங்களா?
இல்லைன்னா என்னை வேற மாதிரி நினைக்கிறாங்க.
அது நீங்க என்ன பண்ண தெரியுமா? உங்களை மாமான்னு கூப்பிடுற பிள்ளைய உங்களை அத்தான்னு கூப்பிடுற பிள்ளைய தூக்கி போட்டு பிணையணும்.
அப்போ என்ன நக்கிறதுக்கு நாடகத்துக்கு
என்ன மயிரை புடுங்கிறதுக்கு என்ன நாடகத்துல போட்ட?
காமி புடுங்கி விடுறேன். நீ ஓட்ட குட்டி மாதிரியே இருக்கேன் அவன். பிரான்பட்டி அரண்மனை ஆர் ஜெயக்குமார் அவர்கள் எம்கேஆர் அன்பாலயத்துக்காக ஐநூற்றி ஒன்று. ஓகே புடுத்துரு, இன்னும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு கட் பண்ணு.
என்ன செய்வ?
நீ என்ன செஞ்சு கிழிப்ப?
இடம் கூட எல்லாம் செய்வான்.
நான் எல்லாத்தையும் செய்வேன்.
ஏ அப்போ நீ என்னோட லீடிங்க எல்லாத்தையும் செய்வேன்.
ஆமா, எல்லாத்தையும். கூப்பிடுவ ஒருத்தரையா?
ஐநூறு, ரெண்டாயிரம், பதினஞ்சு, மூணு பத்து ரூபா.
ஆயிரம், பத்தாயிரம், இருபது, நாலு பத்து ரூபா.
என்னடா ஏலம் இப்படி ஓடிக்கிட்டு இருக்கு?
இது கேவலப்பட்டவை. ஏனா ஏன் ஆண் வர்க்கம்?
என்ன வர்க்கம்?
ஏன் ஆண் வர்க்கம்?
உன் ஆண் வர்க்கம் பீத்தினி வர்க்கம்.
ஏண்டி கோத்தா குடலு
ஆட போட கோத்த இது, ஆட போட
அடியே கண்டால் மேலே கொண்டே
இது
மானங்கட்ட பையல.
என் ஆம்பளை பீ வர்க்கமா?
ஏ அப்புறம் நீ எதுக்கு பொம்பளை மேல கட்ட பேசுற?
இடம் கொடுத்து பாரு, உன் தார்ச்சாலையை ரெண்டாக்கலை, உன் வேகத்தர அந்து போக முடியும் பார்.
ஏய் நீ நல்ல ஆம்பளை இடம் கொடு பாப்போம். ஏ உன் குருத்தடை அறுந்து விடுவேன் நானு.
டீ வாயும் கொடுத்து உன்னை எப்படி மோப்பம் பிடிக்க வந்திருக்காப்புல அவரு. மாடு சுத்து மாடு ஒரு அண்டா முப்போ.
பேசு.
என்னத்த பேச?
நீ என்ன பேசுவ?
என்கிட்ட பேசுன ஒரு பதினஞ்சு ஒம்பளை துவரங்குறிச்சி பஸ் ஸ்டாண்டில் லேய வித்துட்டுறான்.
என்கிட்ட பேசின இருபத்தஞ்சு ஆம்பளை இடுக்கு புடுக்கு தெரியாம கிடக்குறாங்க.
அப்போ நீ தான் புறத்தையும் கடிச்சு வச்சியா?
அப்ப நீ புடிச்சுக்கிட்டு புடுங்குவியா?
ஏய், no sex word, Tamil sex video,
ஏய் ஏய் அறுத்து குமிச்சு புடுவேன். Radha எல்லாத்தையும் பேசுற மாதிரி பேசுன.
நீக்குற ரெண்டு வீடியோ,
டேய் அதையே பாப்பியா?
கிராமத்து செக்ஸ்
இப்படி விதவிதமா இருக்கா?
எல்லாம் அவன் பார்க்கறது என் தம்பியை தான்.
ஐயோ ஏன் பாக்குறீங்க?
ஏன் பார்க்குறான்? உடனே மாதிரி ஆளுகளாம் அவன் ட்ரில் போடுவான்.
போட்டுக்கிட்டு அவ்வளவுதான், மூச்சு திணறி படுக்க வேண்டியதா.
அவளாம் தண்ணியை ஊற்றி விட்டு போயிட்டே இருக்கும். என் ஆண்பலை சாதித்து பிறந்தவன் தமிழன்.
என்னத்தை சாதிச்சு கிழிச்சிங்க ஆம்பளைங்க?
விதமான காலை வாடி வாசல் வரும்போது அதை தும்மல்ல மட்டும் தவி எத்தனை மீட்ரு போறேன் அவன் தான் தமிழன். நீ நல்ல ஓம்பளை நைட்டியை போட்டு மாட்டுக்கு முன்னாடி போய் நில்லு.
நீ நல்லா தும்முல பிடிச்சி அமுக்கு பாப்போம்.
சாரி, இது மடு, சர்ச்சி மாடு நோ, நாட்டு மாடு கரு பொருள். அதான் காளி முண்டையை போட்டு வச்சு நீ கொல்ல பார்க்குறே தற்க.
லூசு முண்டைய போட்டு வச்சு என்ன கிறுக்கு முண்டி ஆக்குறீங்க? போடாங்கிட்டு நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு.
நான் உனக்கு எறும்பு கடிச்சது மாதிரி தான் இருக்கும்.
அப்புறம் தெரியுதுல என்ன இதுக்கு வந்த?
நான் ஒரு ஆள் தான்,
போடாடே முன்ன பையல.
நான் ஒரு ஆள் தான். என் பேக்ரவுண்டை பார்க்குறியா?
ஏன் பேக்ரவுண்ட பாக்குறியா?
மறுபடியும் பேக்ரவுண்டை காமி.
ஏன் பேக்ரவுண்ட பாக்குறியா?
கமான் கமான், வாங்க வாங்க. கட்லா மீன் ஏலம் பாக்கு. சட்டி போடாமல் எவ்வளோ நேரம் ஆட்டுவேன்?
ஏய் ஏன் எப்பட நான் சட்டி போடாத நீ பார்த்த?
அதனால தான் திருக்கு திருக்கு மிதக்குது.
நல்லா புடிச்சு கையை வச்சு பாரு.
அக்கா
அக்கான்னு போட்டுக்கணும் அக்கா போ.
ஆக்கா,
ஆமா அக்காங்க எல்லாம் செஞ்சு விட்டு அக்கான்னு உக்காந்து
அப்பத்தை திங்கும் போது உளுந்த வடை வாடை வரப்பா போகுது.
என்னத்துக்கு அந்த அப்பத்தை திங்க ஆசைப்படுற?
நீ அக்கா இருந்தா ஏக்கா கொஞ்சம் கொஞ்சம் கசடை நீக்கிறவா
கர்மம் முடிச்சவன இவனுக்கு வந்ததுல இருந்து பின்னாடி ஏதாவது
தேய்ச்சி எடுத்துட்டேன்டா கொடுத்து.
சிச்சி உன் பழக்க வழக்கம் சரியில்லை ராதா.
ஏ இந்த வீடியோவை என் புருஷனை கட் பண்ணி அனுப்பிடாத, கொண்டே வரும் உங்களை.
போட்டுன்னு சொல்ற ராதாகிருஷ்ணன் ஒய்ஃபுக்கு போடு.
இவங்க இவங்க எல்லா வேலையும் பார்க்குறாங்கக்கா.
ஏய்
நான் உனக்கு தேய்ச்சது பலாயில தேய்ச்சது மாதிரி இருக்கும்.
இல்லையே, புழு புழுன்னு இருந்துச்சு.
வா கடேசா குனிக்காய்.
ஏய், எனக்கு அது பிடிக்காது.
ஆவிய மனிதாவிய விளையாடுவான்.
நீ வேணா குனி.
பூராமே உன்கிட்ட இருக்குது பூரா சொந்தமா.
அதுல என்ன ரெண்டு பேரும் குனிஞ்சு குனிஞ்சு விளையாடலாமா?
ஐயோ, இங்கே இருக்க பெரிய ஆள் பூரா பார்த்துட்டு என்ன செய்ய விஜி?
என்னடா ஏய், என்ன செய்யணும், எதை பண்ணிக்கிற?
ஐயோ, நான் என்ன செய்ய விஜி? இரு இரு, நான் ஐநூறுரூவா சேர்த்து தரேன் இரு.
வேணாம் வேணாம், நீ ஐயாயிரம் ரூபா கொடுத்தாலும் வேண்டாம்.
அத்தோரம் கொடிக்காவா
ஆத்தோரம்
அரும்பரும்பா வெத்தலையா போட்டாலும் செவக்கல பொண்ணு ரங்கம் உன் புருஷே.
ஆ பொன்னுரங்க ஓம்பூருஷே.
திருச்சியில இருக்கிறாளா விஜி புள்ள, உன்னை கட்டி முடிச்ச ரொம்ப நாளா குத்தமுள்ள.
ஓஹோ,
ஏ.
திருச்சியில குடி இருக்கா விஜி புள்ள, உன்னை கட்டி முடிச்சா ரொம்ப நாளா குத்தமுள்ள. இது கருது வண்டி தானே?
கீபோர்டு ஆர்டிஸ்டா?
இது என்னடா அது?
பஞ்சு மிட்டாய் கொலக்கட்டை இருக்கு, உள்ள எல்லாம் வச்சிருக்கேன்.
எந்த கொழுக்கட்டை? என்கிட்ட பலாப்பழம் இருக்கு, வேணுமா?
குச்சி மிட்டாய் பலாப்பழம்லாம் வச்சு வைக்க முடியாது.
ஓ
ஏன் முண்டை எந்த தண்டி ஆளே இழைச்சி போய் திருறேன், நீ போடா முண்டை.
ஆமா, கீரை முண்டா நீ போட ஆரம்பிச்சுட்டாங்க. ஏய் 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 டேய், ரெண்டு பேரும் எதை செஞ்சாலும் ராதா முன்ன நீ பின்ன.
ஆ நான் பின்னாடி எல்லாம் மாட்டேன்ப்பா. ஐயா ஐயா ஐயா
சரி நீ முன்ன. ஏய் ஏய், நல்லா இருக்கும். ஏய் இன்னைக்கு கம்ப விட்டு ஐயோ கம்ப விட்டு ஐயா.
ஐயா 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 பின்னாடி ஐயா ஐயா
அப்ப ராதாக்கு பின்னாடி, உனக்கு முன்னாடி, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காம கொஞ்சம் கொஞ்சமா திங்கணும்.
ஆ ஓகே ஓகே
கமான் குருவி ரொட்டி மண்டை.
பொழந்துருண்டா.
நல்லா பொழந்துட்டு போ, ஏற்கனவே பொழந்துதான் கிடக்கு.
இச்சலா கஜா உஜலா கிஜா பாத்ரோ
மருதமணி மருதமணி, நான் ராதாக்காக வரல, உங்களுக்காக தான் வந்தேன்.
குட் பால் கஜா.
நான் பூவெடுத்து வைக்கணும் பின்னால, அத வைக்கிறப்போ சொக்கணும் தன்னால.
ஏ மச்சான் மச்சான் ஓ வாயில வச்சான்.
நல்லா தூக்கி உன் வாயில வைக்க, பெரிய வச்சிருக்கிற மாதிரி வாயில வைப்ப.
வாயில வைக்கும் போது வாயில வைக்கும் போது எனக்கு ஒரு ஐம்பது கிராம்.
அங்க இருந்துல பீ துணி மாதிரி கிடக்கு, தூக்கி வாயில வைக்க. ஏய், ஏற்கனவே பளிச்சுன்னு அடிச்சுட்டான், வலிக்குது. ஏய் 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 ஏய்.